வணக்கம், வாங்க இன்றைக்கி Akshaya வீட்டு சமையலில் ரெண்டு விதமான பொடி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பொடி வெரைட்டி தான். ஒன்று sambar podi, ஒன்று ரசப்பொடி. sambar podi போட்டு நம்ம சாம்பார், அதாவது லஞ்சுக்கு வைக்கிற சாம்பாருக்கு sambar podi போட்டு சாம்பார் வைக்கும்போது இன்னும் சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் அதை வறுத்து நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் நான் எங்கள் வீட்டில் ரசப்பொடி எப்படி அரைப்பேனோ அந்த ரசப்பொடி வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஏ சேனலில் ஏற்கனவே டிஃபன் சாம்பாருக்கான பொடியும் போட்டிருக்கோம். அது வந்து ச டிஃபன் சாம்பாரோடு இருக்குது. இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுற சாம்பார் க யூஸ் பண்ணுற sambar podi. இந்த ரசப்பொடி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக டெய்லி பருப்பு ரசம் வைப்போம். அப்படி லெமன் ரசத்துக்கு அது நார்மலாக நம்ம பருப்பு போடாமல் வெறுமனே ரசம் வச்சோம்னா கூட அதுக்கும் இந்த பொடி ரசப்பொடி யூஸ் பண்ணலாம். இப்போ சாம்பார் பொடிக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இங்கே சாம் sambar பொடிக்கு நான் குண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து குண்டு மிளகாய் யூஸ் பண்ணுறதுனால குண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு இருபது குண்டு மிளகாய் காம்பு நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு அஞ்சு நீட்டு மிளகா, இதுலேயும் காம்பு நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து வெறும் குண்டு மிளகா மட்டும் வே காரம் கம்மியாக வேணும்னா வெறும் குண்டு மிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் காரம் ஜாஸ்தி கலர்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நீட்டு மிளகா மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு அஞ்சு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா குண்டு மிளகால காரம் கம்மியாக இருக்கும், நீட்டு மிளகால காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் கலரும் கொடுக்கும் தூள். இது எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வெறுமனே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். அதனால் வெறும் மிளகா மட்டும் நம்ம வறுக்கிறதுனால நமக்கு மிளகா நெடி வராமல் இருக்கிறதுக்கு இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சும்மா, அப்போ நெடி வராது. மிளகா வறுக்கும்போது அவன் ஃப்ளேமும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறது நல்லது. இல்லைன்னா நான் அப்படியே நமக்கு வந்து அப்படியே தொண்டையெல்லாம் ஏற ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் நம்ம கல் உப்பும் சேர்த்துருக்கோம். ஏன்னா இதில் எண்ணெயும் சேர்க்கல இல்லைங்களா, அதனால் மிளகா சேர்த்துட்டு நமக்கு வறுபட்டுறதான்னு தெரிஞ்சு லேசாக நமக்கு மிளகா வந்து உப்புனா போல் இருக்கும். அப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நீட்டு மிளகாவும் குண்டு மிளகாவும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி மிளகா எடுத்து வச்சுருந்தோங்க. அதுக்கு நம்ம சாமான் சேர்த்துடலாம். இப்போ மல்லி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், நல்லா குவிச்ச வளர்ந்து நாலு டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ மல்லியும் வறுப்பட்டாச்சுங்க. நல்லா மல்லி வறுக்கும் போது நமக்கு மல்லியோடைய வாசனை வரும், எடுத்துடலாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்புங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி. இப்போ இதை மூணுத்தையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம்.
என்னென்ன போட்டீங்க?
ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி.
சரி, ஒன்று ஒன்று வறுக்கிறதுக்கு ஒரு ஒரு நேரம் ஆகும்ல, அதை எப்படி மூணுத்தையும் ஒன்றா போட்டு வறுக்கிறீங்க?
இப்போ இந்த பருப்பு வகைகள்லாம் ஒரே ஒரே மாதிரியே வறுத்துக்கலாம். அதுக்கு தான் மிளகாவும் தனியாகவும் சொல்லிவிட்டு தனியாக தனியாக வறுத்துருக்கேன். இப்போ நமக்கு பருப்பு அரிசிலாம் நல்லா வறுப்பட்டாச்சுங்க. தீயாமல் நம்ம வறுந்து வறுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் பொடி வந்து நமக்கு sambar podi ரொம்பவே நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகங்க, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். போட்டோன்னே கடுகு பாருங்கள் அப்படியே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு வறுக்கும் போதே இதெல்லாம் வாசனை அப்படியே நல்லா நமக்கு வரும், வாசனை வரும், அப்பயே நமக்கு தெரியும். அதே மாதிரி இது பொரியும், ஜீரகம் கடுகெல்லாம் நமக்கு கொஞ்சம் பொரியும், வாசனை வருது அவங்களுக்கு.
ஆ வருது ஆனந்தி.
இப்போ அப்படியே பொரிஞ்சாச்சுங்க. இப்போ அதையும் எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு கட்டி பெருங்காயங்க. கட்டி பெருங்காயம் போட்டு நம்ம அரைக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அப்படியே ரெண்டு பீஸாக போட்டுக்கிறேன். நமக்கு அப்படியே இந்த வானல் சூட்டில் நமக்கு நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகிடும். இப்போ பெருங்காயம் நல்லா பொரிஞ்சாச்சுங்க, சாஃப்டாகிடுச்சு பாருங்கள், எடுத்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு இருபது இலை போல் கருவேப்பிலை. இது அப்படியே நமக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வானலில் நல்லா வறுக்கணும். அது நல்லா மொறு மொறுன்னு மொட மொடன்னு நல்லா கிறிஸ்பாக ஆகணும். அந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. இப்போ கருவேப்பிலையும் நம்ம வறுத்தாச்சுங்க. கருவேப்பிலை வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு கை வச்சு இது பண்ணோம்னா நல்லா பொடிசு பொடிசாக ஆகிடும். இந்த சூட்லேயே நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா மொட மொடன்னு ஆகிடும். ஆனால் தீயாமல் பார்த்துக்குங்க. இப்போ இதையும் எடுத்துடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஆறி ஆற வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிடலாம்.
எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி அரைச்சிடலாமா ஆனந்தி?
ம் ஒன்றா கட்டி அரைச்சிக்கலாம். இப்போ இதிலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துடலாங்க. இப்போ sambar podi நம்ம வந்து அரைச்சாச்சுங்க. sambar podi வந்து நம்ம வந்து நல்லா ஃபைனாகவே அரைச்சிக்கலாம், கொர கொரன்னு அரைக்கணும்னு இல்லை. நல்லா அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. அது மிளகாவோட நெடியும் நமக்கு ஏறுது. இப்போ இதை ஆற வச்சிடலாங்க.
இப்போ மிளகாத்தூள் அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடணும். அது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியாகட்டும், எதுவாக ரசப்பொடி கூட இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்து வைக்கிறது நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ தான். ஏன்னா வந்து நமக்கு மிஷினுக்கு போய் நம்ம மிளகாத்தூள் அரைக்கும் போது கூட பாருங்கள், அங்கே அரைச்சிட்டு நமக்கு அங்கே ஆற வைக்கிறதுக்கு ஒரு மோடை மாதிரி இருக்கும். அதில் ஆற வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா அப்போ தான் தூள் வந்து நமக்கு சூட்டோட மூடிட்டோம்னா ஒரு மக் இப்போ நாள் பட போகும்போது நமக்கு மக்கன வாசனை வந்துடும். அந்த சூட்டோட மூடக்கூடாது, காரத்தன்மை ஒரு மாதிரி காரல் மாதிரி அந்த தூள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நமக்கு வந்து ஆற வச்சு தாங்க வந்து நம்ம ஸ்டோர் பண்ணணும். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ நான் இந்த பொடி வந்து நான் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுவேன்னா, நான் வந்து இந்த கிளாஸில் தாங்க வந்து துவரம் பருப்பு எடுப்பேன். இந்த கிளாஸோடைய மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வந்து துவரம் பருப்பு. நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்தேன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு சாம்பார் தூள் நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது ரசப்பொடி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ரசப்பொடி அரைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் இருக்குங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தனியா. இப்போ இது மெஷரிங் கப்புன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பு வந்து இது அரை கப் மெஷரிங் கப்பு. நீங்கள் மெஷரிங் கப்புனால் நம்ம எல்லாருக்கிட்டேயும் இருக்காது, கிளாஸில் அளந்துருக்கலாமோ. இப்போ ஒரு கிளாஸ் எடுத்திங்கன்னா ஒரு கிளாஸில் நான் அள இப்போ தனியாக எடுத்தோம்னா அதே கிளாஸில் தாங்க மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கப் எடுத்திங்கன்னா அதிலே தான். இப்போ தனியாக வந்து நமக்கு லேசாக வறுப்பட்டாச்சு. த ரொம்ப வறுக்கணும், ரசப்பொடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வறுக்க தேவையில்ல. தனியாலாம் லேசாக நமக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது நல்லா ஒரு வாசனை வருங்க. அப்பயே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்தது துவரம் பருப்பு. இப்போ இந்த கிளாஸில் தான் நான் வந்து தனியாக எடுத்திருந்தேன். இதை நான் மெஷரிங் கப்பில் போட்டேன் அதே அளவு தான் வரும் எனக்கு. அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கிற கிளாஸ் கணக்கில் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பும் அப்படியே நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ரசப்பொடிக்கு ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று இதை மாதிரி வறுத்தும் நம்ம செய்யலாம். நல்லா வெயில் காயும் போது எல்லா சாமானையும் மொத்தமாக காய வச்சு வெயிலில் அப்படியே எடுத்துன்னு வந்து ரசப்பொடி அரைக்கலாங்க. இப்போ துவரம் பருப்பு நமக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுந்து வறுத்தாச்சுங்க. லேசாக நமக்கு செவந்த போலவும் வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ அரை கப்பு வந்து நமக்கு அரை கிளாஸ் வந்து மிளகு. இப்போ மிளகும் நமக்கு வறுப்பட்டாச்சு. ரொம்ப ரசப்பொடியை பொறுத்த வரைக்கும் அதான் மிளகுலாம் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக இதை பாருங்க, அதுக்குள்ளேயே படப்படன்னு புரியுது, எடுத்துடலாம். இப்போ அரை கிளாஸ் ஜீரகங்க. இப்போ ஜீரகமும் நமக்கு லேசாக சூடாயிடுச்சு. இதை வந்து படப்படன்னு பொரிய விட வேணாம், இதை அப்படியே எடுத்துடலாம். அப்புறம் ஜீரக பொடி மாதிரி ஆயிரும் நமக்கு. அப்புறம் காஞ்ச மிளகா ஒரு பத்து காஞ்ச மிளகா காம்பு எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். நமக்கு எதுலேயும் நெடி வராமல் இருக்கிறதுக்காக அந்த மிளகா நெடி வராமல் இருக்கிறது கொஞ்சமாக கல் உப்பு ஒரு ரெண்டு இது.
மிளகா வந்து நமக்கு சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நமக்கு போட்டாலும் போடலாம், இல்லைன்னா ரசம் வைக்கும்போது நம்ம கருவேப்பிலை சேர்க்க தான் போகிறோம். பொடியில் கருவேப்பிலை சேர்க்கும்போது உடம்புக்கும் நல்லது, ரசமும் நல்லா இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக ஒரு பத் பதினஞ்சு இருபது போல் இலை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதையும் அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம நல்லா முட முடன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஏன்னா இதில் ஈரத்தன்மை இருக்குன்றதுனால இதை மட்டும் நம்ம அதை மாதிரி வறுத்துக்கணும். இப்போ கருவேப்பிலையும் நல்லா முட முடன்னு ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாங்க. இப்போ இதுவும் நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரசப்பொடியும் நமக்கு நல்லா வறுத்ததெல்லாம் ஆற ஆற வச்சாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சிடலாம். இதுவும் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா ஒன்றா சேர்த்தே அரைச்சிக்கலாம். இதுக்கும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாங்க. சாம்பாருக்கு பொடி அரைக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலான்னு சொன்னேன். இதுக்கு வந்து நம்ம ரசத்துக்கு வந்து நமக்கு நல்லா ஒரு கோர்ஸ் பவுடர் பவுடராக தான் அரைக்கணும். நல்லா ஃப மழை மழைன்னு அரைச்சிடக்கூடாது. இதுக்கு கொரக்கொரப்பு தன்மையோடு தான் அரைக்கணும். இப்போ இதையும் நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு விதமான பொடி ரெ ரெடி ஆயிடுச்சுங்க. ஒன்று sambar podi, ஒன்று ரசப்பொடி. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்வோனோ அதை மாதிரி தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.